மாமியார்கள் ஒரு பக்கமும் அவர்களுடைய மருமகள்கள் இன்னொரு பக்கமும்.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
உண்மையிலேயே எதுல எல்லாம் உங்களுக்கு அழகு இளமை சார்ந்த போட்டிகள் இருக்குது?
எல்லாத்துலயுமே போட்டி இருக்கும் சார். எல்லாத்துலயுமே ட்ரெஸ்ஸிங்
போட்டியெல்லாம் கிடையாது.
போட்டிலாம் கிடையாது.
அவங்க அப்படி நினைச்சது இல்ல சார். பட் எனக்கு ஸ்லைட்டா
நீங்களா நினைச்சுக்கிட்டா அதுக்கு நாங்க பொறுப்பாக முடியுமா?
சுடிதார் போட்டு ரெடி ஆயிடுவாங்க. நான் சாரி தான் கட்டுவேன். அப்புறம் பாத்தீங்கன்னா லிப்ஸ்டிக் மெயினா, அதுலலாம் வந்து நல்ல போட்டி இருக்கும்.
நெக்ஸ்ட்
அவங்க எங்க இருக்கிறது உங்களுக்கு சில இடத்துல அன்கம்ஃபர்டபுள் ஆயிடுதா? அன்கம்ஃபர்டபுளா இல்லைனாலும் ஒரு மாதிரி
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
நம்ம ஏஜ்ல தெரியுறோமோ அப்படின்ற ஒரு சின்ன ஃபீலிங்.
அதுக்கு நான் என்ன சார் பண்றது?
பொறாம
லைட்டா
திடீர்னு அவங்க வீட்டுக்கு போற மாதிரி இருக்கும். இவங்க வீட்டுக்கு வந்துட்டு நியர்பை அவங்க அம்மா வீடு. அப்ப என்னால ஒன்றும் பண்ண முடியாது.
ஏன்னா பார்த்தா எங்க இருக்காங்க,
நம்மளோட எங்க இருக்காங்களே, அதுதான் மெயின்.
ஓ, அப்படி ஒரு வியாதி அவனுக்கு.
மாமியார் செய்யற வேலையெல்லாம் மருமகளும் செய்யலாமே சார், போட்டி போட்டுட்டு ஏன் அதை மட்டும் விடுறாங்க?
அட சண்டாளா, நினைச்ச மாதிரியே ஸ்டேரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்?
அந்த மாதிரி சுறுசுறுப்பா மாமியார் எழுந்திருக்கிற 5:30 மணிக்கு எந்திரிக்கலாம், சுறுசுறுப்பா டிஃபன் பாக்ஸ் கட்டலாம்.
நடைமுறையே சரியில்லையே, திமிரு பிடிச்ச பயவில்லையா இருக்குமோ?
அவங்க கொஞ்சம் பெரியவங்க மாதிரி நடந்துக்கணும், போட்டி போடக்கூடாதுன்னு சொல்றீங்கல்ல வேலைகள்ல. அப்ப நீங்க அப்படி யங்ஸ்டர் மாதிரி இருக்கணும்ல.
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான்டா.
வேலையில எல்லாம் இருக்காங்க சார்.
எங்க இருக்கீங்க? இவ்வளவு பேரும் பேசுனது ஒன்னே ஒண்ணுதான், நான் லேட்டா எந்திரிப்பேன்.
கரெக்டா வாட்ச் பண்ணிட்டே இருக்கானே.
நிறைய வாட்டி
வந்து பேப்பர் மாதிரி இருந்தாதான் எங்க பையன் சாப்பிடுவான்.
நான் வந்து செஞ்சு தந்துடுறேன் அவருக்கு, அவர் சாப்பிடுவாரு, நீங்க நடுவுல வராதீங்கன்னு சொல்றேன்.
புரிஞ்சதா?
நான் அவருக்கு செஞ்சு கொடுக்குறேன், அவர் சாப்பிடுவாரு, நீங்க குறுக்க வராதீங்க. நான் பேசாம இருக்க வேண்டியதுதானே.
அவர் ட்ரை பண்ணட்டும்னு சொல்றேன்.
அத ஊத்த கத்துக்கலாம்ல.
அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
உனக்கு தோசை நானே ஊத்திக்கிறேன். ஏன் இத இந்த மாதிரி செஞ்சாலும் அவர் சாப்பிட்டுட்டுமே.
மனுஷன் தின்னுவான் அந்த சோற, நான் தின்ன.
வேலை பார்த்துட்டு இருக்க பிள்ளை ஒரு 3 தோசை கொஞ்சம் திக்கா ஊத்தி கொடுத்தா போதும், அவர் சாப்பிட ரெடி. நீங்க இப்ப என்ன பண்றீங்க? என் மகன் அப்படி சாப்பிட மாட்டான், நைஸா ஊத்துனா தான் திம்பான்.
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
4 மாசம் என் மருமகிட்ட இவங்க சொல்றதோட
நீங்க 4 மாசம் பெட் ரிட்டன் இருந்தப்ப கூட நீங்க தான் வேலை பார்த்தீங்க.
வேலை பார்க்கல சார். என்
வேலை இல்லேன்னு சொல்றதுக்கு இவ்வளவு பந்தாவா?
மருமகளுக்கு ஸ்பேஸ் கொடுத்தேன், அவ செய்யலன்றதான் சொல்ல வரேன் நான்.
அது ஸ்பேஸ் கொடுக்கறது இல்ல, வேற வழி இல்ல.
இவனை பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்கியா?
சரி சார், அந்த வேற வழி, அந்த இடத்த எடுத்துட்டு இருக்கலாமே.
அந்த இடத்த எதுக்கு நான் எடுத்துக்கணும்? அதுக்கு முன்னால் நீங்க எனக்கு ஸ்பேஸே கொடுக்கல, எனக்கு தான் ஒண்ணும் தெரியாது. உங்களுக்கு தேவை இருக்கப்ப நீங்க சமைக்க சொல்றதுக்கு பேரு ஸ்பேஸ் கொடுக்கறது கிடையாது.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ணாக்கள் வாழுமிடம் காடு. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடு.